VFC Vilampatti FAKC Mela Chokkanathapuram.
Phone తీస్తున్నావా?
Photo check பண்ண வாங்கப்பா, போட்டோ செக் பண்ண வாங்க சீக்கிரம்.
దాడుతుండే దాడుతుండే. போய்ட்டு அடுத்தது, போய்ட்டு அடுத்தது, இது எத்தாண்டா அடுத்தது.
அதனைத் தொடர்ந்து JCN Dindigul Theni Karuppan துணை B team. JCN Dindigul Theni Karuppan துணை பி டீம்.
அடுத்து மற்ற பரார்த்தா டீம் தான்.
ரெண்டு டீமும் ரெடியா இருங்க.
ఇదా మరి వార్తలు చిక్కలు ఓడు ఏలా నంబర్
వాడు సున్నోడే, ఇద్దరు ఆయాల నంబరు వాడు సున్నోడే.
కర్సన్ సున్నాలా.
వాళ్ళిద్దరు ఇద్దరు ముగ్గురు సున్నోళ్ళు. బయట నుంచి వాడు.
VFC Vilampatti FAKC Mela Chokkanathapuram photo check பண்ண கிரவுண்டு முன்னாடி வாங்கப்பா, எத்தனை டைம் சொல்றது. அதனைத் தொடர்ந்து JCN Dindigul Theni Karuppan துணை பி டீம் நீங்களும் கிரவுண்டுக்கு வாங்க.
సైతం.
Third raid.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
பாஸ்வேர்டு தெரியலையா? அங்கே போய் ஒரு கப் புது பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணி திருப்பி ஓப்பன் பண்ணி.
VFC Vilampatti FAKC Mela Chokkanathapuram இன்னும் கிரவுண்டுக்கு வரல நீங்க.
చిక్కలు కొత్త బనీళ్ళు కుట్టాను ముందు వేరే బనీళ్ళు సెట్లు
VFC Vilampatti FAKC Mela Chokkanathapuram கிரவுண்டுக்கு சீக்கிரம் வாங்க.
బనీళ్ళు వేరే బనీళ్ళు సెట్లు చిక్కలు.
போட்டோ செக் பண்றதுக்கு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த சுற்று உங்களுக்கு தான், இல்ல ஸ்கிராட்ச் அடிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து JCN Dindigul Theni Karuppan துணை B team.
ஓகேவா?
JCN Dindigul Theni Karuppan துணை பி டீம் நீங்களும் கிரவுண்டுக்கு வாங்கப்பா. அய்யம்பாளையம் 2 புள்ளிகள், மதுரை 1 புள்ளி.
அய்யம்பாளையம் 3 புள்ளி, மதுரை 1 புள்ளி. Last 4 minutes.
Umpire பண்ணி ముందు నాతో పర్వాలేదు వీడు ముందు పని వేసేసిండు శివయ్యా.
அய்யம்பாளையம் 3, மதுரை 1.
அப்புறம் கிடையாண்டாயா கிடையாது கிடையாது நான் பண்ணி பிளேட் விட்டே போதும் மேட்ச் மாட்டே தேவையா.
సరే నిమిషం எடுத்து டைம் கட் பண்ணாது.
அதனைத் தொடர்ந்து ஜேசிஎன் திண்டுக்கல் தேனி கருப்பன் துணை பி டீம். ஜேசிஎன் திண்டுக்கல் தேனி கருப்பன் துணை பி டீம் மைதானத்துக்கு வாங்க நீங்களும்.
ఇంకా 4-5 రౌండ్ సెకండ్ రౌండ్ ముంచేదా రారా. సరే నువ్వు యాండో. సరే సరే అనంపెట్టి వచ్చి పోను అశ్వత రూపాయా.
Third raid.
ఇదే ఏం చూసారు డైనామ్.
Last 2 minutes.
ఊరి చేతి ఊరి
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
విడిపోయారు குருவி
సరే.
அவன் தான் குருவி நான் வருது ஒகுல
Third raid.
ஒகுலட்சுமி
Third raid.
Manikumar எந்த சண்டை?
వచ్చాను వాడు వాళ్ళు అన్న వచ్చింది
கடைசி 1 நிமிடம். அய்யம்பாளையம் 5 புள்ளிகள், மதுரை 1 புள்ளி.